Hi friends, welcome back to shanthikavithaigal channel. இன்றைக்கும் நம்ம ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப குட்டி கதைங்க. தலைப்பு நான் இருக்கேன். இங்கே பாருங்க, இதே வேலையை செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தெருவில் சோத்துக்கு இல்லாமல் நிற்க போகிறீங்க, பார்த்துக்கோங்க. மூத்தவன் வளவன் எரிச்சலோடு சொன்னான். இவருக்கு வேறு வேலையே இல்லைண்ணே, கோயிலுக்கு சத்திரத்துக்குன்னு இருக்கிற சொத்தையெல்லாம் வெட்டி கரைச்சிட்டு நம்மளை பிச்சை எடுக்க விட்டுருவார் போல. இளையவன் சந்துரு. கோவிலுக்கு ஏழைகளுக்கு முதியோர் இல்லத்திற்கென்று நிறைய செய்து தர்மவான் என்று பெயரெடுத்த கண்ணப்பன் வீட்டில் இப்படி பெயர் வாங்கினார். மனைவியை இழந்த கண்ணப்பன் பண வசதியோடு இரக்க குணமும் கொண்டவர். இப்போது வயதானதால் கண்ணப்பனுக்கு பார்வை சரியாக தெரியவில்லை. அவரது சொத்துக்களை எல்லாம் எழுதி வாங்கி கொண்ட மகன்கள் தெருவில் தள்ளிவிட்டனர். மிகவும் சிரமப்பட்டு ஒரு இடத்தை பிடித்து அங்கேயே தங்கிவிட்டார் கண்ணப்பன். இவரை தெரிந்தவர்கள் தரும் சாப்பாடு தவிர மற்ற நேரம் பட்டினிதான். இந்நிலையில் தொடர்ந்து நான்கு நாட்களாக கொட்டி தீர்த்த மழை தனது ஆட்டத்தை கொஞ்சம் நிறுத்தியது. பொன்னி, வேலை முடிஞ்சுதா? சாப்பிடவாமா? வீட்டம்மா சரோஜா கூப்பிட்டாள். தோ வந்துட்டேமா பதிலளித்த பொன்னி கணவனை இழந்தவள். சரோஜா வீட்டில் வேலை செய்துவிட்டு அந்த வீட்டின் பின்பக்க குடிசையில் குழந்தையோடு குடியிருந்து வருகிறாள். இப்போது சரோஜாமா கொடுத்த சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு மொட்டை மாடியில் வைத்து தனது குழந்தைக்கும் தன்னை தேடி தினமும் வரும் மைனாவிற்கும் சாப்பாடு கொடுத்து கொண்டிருந்தாள். அதையடுத்து பொன்னி கை கழுவ எழுந்தபோது தற்செயலாக எதிர்கட்டடத்தில் இருந்த முதியவரை பார்த்தாள். உடனடியாக அங்கு சென்றாள். தாத்தா, யார் நீங்க? கவிழ்ந்திருந்த கண்ணப்பன் நிமிர்ந்து பார்த்து, யார் தாயி நீ? எனக்கு கண்ணு சரியா தெரியாதுமா. நிமிர்ந்து பார்த்த தாத்தாவை நோக்கிய போது துடித்து போனாள் பொன்னி. ஏனென்றால் சரோஜாமாவிடம் வேலைக்கு வந்து சேர்வதற்கு முன்பு வரை கோவிலில் கண்ணப்பன் கையால் மூன்று நேரமும் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டவள் பொன்னி. அந்த பாசம் அவளை துடிக்க வைத்தது. நீங்க கண்ணப்பன் தாத்தா தானே? உங்களுக்கா இந்த நிலைமை? எங்கூட வாங்க தாத்தா, நான் இருக்கிற இடத்துல உங்களையும் வச்சு பார்த்துக்கிறேன். நான் நல்லா கவனிச்சுப்பேன் தாத்தா. நான் என்ன சாப்பிட்றேனோ அதையே உங்களுக்கும் தரேன். நான் வேலை செய்கிற வீட்டம்மா ரொம்ப நல்லவங்க, இதுக்கெல்லாம் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நான் இருக்கேன் வாங்க தாத்தா, நான் உங்களை கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கிறேன் தாத்தா. பொன்னி மிகவும் அன்பாக கரிசனமாக பேசினாள். அதோடு மட்டுமல்லாமல் கண்ணப்பனின் கையை பிடித்தாள் பொன்னி. தெய்வ சன்னிதானத்தில் சேவை செய்து என்று ஆதரவற்று கிடக்கும் கண்ணப்பன் பொன்னியை தனது குலதெய்வமாக பார்த்தார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் இருக்கேன் அப்படிங்கிற இந்த கதை நம்பிக்கையூட்டுற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த சிறுகதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.